யாழ் மாவட்டத்தில் முன்னெடுக்கப்பட்ட பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களை மக்களின் உரிமைக்கு வழங்குதல் மற்றும் மேலும் சில வேலைத்திட்டங்களை ஆரம்பித்தலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இன்று இடம்பெற்றது. யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்த ஜனாதிபதி முதலாவதாக மயிலிட்டி துறைமுக அபிவிருத்தி வேலைத்திட்டத்தின் மூன்றாம் கட்டத்தை ஆரம்பித்து வைத்தார். கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மற்றும் பிரதி அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் என பலரும் இதில் இணைந்திருந்தனர். இந்த வேலைத்திட்டத்தின் கீழ் வடமாகாணத்தில் மீனவ மக்களதும் கிழக்கு மற்றும் தெற்கு மாகாணத்திலிருந்து வருகை தரும் மீனவ படகுகளுக்கு நீர், மின்சாரம், எரிபொருள் ஆகிய அத்தியாவசிய வசதிகள், குளிரூட்டி வசதிகள், வலை தயாரிப்பு மத்திய நிலையம், ஏலமிடும் அரங்கு மற்றும் வானலை தகவல் பரிமாற்றம் ஆகிய வசதிகளையும் செய்து கொடுப்பதற்கான திட்டம் வகுக்கப்பட்டுள்ளது. இதற்கென அரசாங்கம் இவ்வருடம் 298 மில்லியன் ரூபாவை ஒதுக்கியுள்ளது. மயிலிட்டி மீன்பிடி துறைமுக அபிவிருத்தி வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டதன் பின்னர் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் உரையாற்றிய ஜனாதிபதி, பாதுகாப்பு பிரிவு கையகப்படுத்தியுள்ள வடக்கிலுள்ள விடுவிக்கப்படக்கூடிய சகல காணிகளும் மீண்டும் மக்கள் உரிமைக்கு வழங்கப்படும் என தெரிவித்தார்.
විශේෂයෙන්ම අපේ ධීවර ජනතාවට ඉතා වැදගත් ස්ථානයක් තමයි කච්චතිව් දූපත.
எமது மீனவ மக்களுக்கு மிகவும் முக்கியமான இடம்தான் கச்சத்தீவு. இன்று கச்சத்தீவை மையப்படுத்தி பல விவாதங்கள் உருவாகியுள்ளன. நான் இன்று மாலை கச்சத்தீவுக்கு சென்று அங்குள்ள மீனவர்களை சந்திக்க உள்ளேன். எமது நிலம் தீவா, பெருங்கடலா, வான்பரப்பா, தரைப்பகுதியா எதுவாக இருந்தாலும் அதனை எதிர்கால சந்ததிக்கு பாதுகாத்து வழங்க வேண்டியது எமது பொறுப்பு. அந்த பொறுப்பை நிறைவேற்ற நாம் கடமைப்பட்டுள்ளோம். எமது கடல் எமது மக்களுக்காக, எமது தீவு எமது மக்களுக்காக, எமது தரைப்பகுதி எமது மக்களுக்காக, எமது வான்வெளி எமது மக்களுக்காக. எனவே எந்த அழுத்தத்துக்கும் நாம் இதில் அடிபணிய மாட்டோம் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இன்று எமக்கு தேவையாக உள்ள விடயம் என்ன? tamil, சிங்களம், முஸ்லிம்கள் அனைவரையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் தேசிய கிரிக்கெட் அணி ஒன்று தேவை. நாம் அனைவரும் ஒன்றாக பார்வையாளர் அரங்கில் அமர்ந்து எமது அணிக்காக கரகோஷம் எழுப்ப தயாராக வேண்டும். எங்கு பிறந்தாலும், எந்த மொழி பேசினாலும், எந்த மதத்தை பின்பற்றினாலும், எந்த கலாச்சாரமாக இருந்தாலும் அனைவரும் இலங்கை மக்கள், சம உரிமை கொண்டவர்கள். மொழி உரிமை, மதத்தை பின்பற்றும் உரிமை, தமது கலாசாரத்துக்கு இணங்க வாழும் உரிமை ஆகியவற்றை உறுதி செய்ய நாம் கடமைப்பட்டுள்ளோம். எமது எதிர்பார்ப்பு என்னவென்றால், எமது நாட்டில் இனி எப்போதும் மீண்டும் ஒரு முறை எந்த விதத்திலும் யுத்தம் ஒன்று ஏற்பட இடமளிக்க கூடாது என்பதாகும். நாம் சகோதரத்துவம் மற்றும் ஐக்கியத்துடன் வாழ வேண்டும். பிரிந்திருந்தது போதும், யுத்தம் செய்தது போதும். நாம் வடக்காக இருக்கலாம், தெற்காக இருக்கலாம், இனவாத அரசியலை நிராகரிக்க வேண்டும். எந்த ஒரு இனவாத அரசியலிலும் சிக்க வேண்டாம் என்று நாம் மக்களிடம் கேட்டுக்கொள்கிறோம். இனவாத அரசியலால் நாம் போதுமான அளவு இரத்தத்தை சிந்தியுள்ளோம். தொடர்ந்தும் எந்த இடத்திலும் இனவாதம் உருவாகக்கூடாது. பல திட்டங்களை நாம் தயாரித்துள்ளோம். இந்த நாட்டை கட்டியெழுப்பவும் இந்த நாட்டில் இனவாதத்தை இல்லாதொழிப்பதற்கும் மக்களிடம் ஐக்கியத்தை உருவாக்கவும் நாம் பாரிய பிரயத்தனங்களை மேற்கொண்டு வருகிறோம். நாம் ஒன்றாக இருக்கும் நாட்டை உருவாக்க வேண்டும். சில சந்தர்ப்பங்களில் இந்த நிலத்தை தோண்டும் போது எமது மக்களின் எலும்புக்கூடுகள் கிடைக்கப்பெறுகின்றன. அப்படி செம்மணி மனித புதைகுழி சர்ச்சைக்கு உள்ளாகியுள்ளது. நாம் அது தொடர்பில் ஒழுங்குமுறையான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளோம். அங்கு மறைப்பதற்கு எதுவும் இல்லை. ஆனால் நாம் அது தொடர்பில் எதற்காக விசாரணை செய்ய வேண்டும்?
எதிர்காலத்தில் மீண்டும் அவ்வாறான ஒரு நிலைமை ஏற்படுவதை தவிர்ப்பதற்கான விசாரணையாக அது அமைய வேண்டும். எதிர்வரும் நூற்றாண்டு கால தலைமுறைக்கு இலங்கையில் ஒரு போதும் அவ்வாறான நிலைமை உருவாக இடமளிக்க கூடாது. நாம் இந்த நிர்வாக கட்டமைப்பை உயர்ந்தபட்ச மீளாய்வுக்கு உட்படுத்துகிறோம். மேலுள்ள நிர்வாகத்தை கிராமம் வரை கொண்டு செல்வோம். அதனை நாம் செய்து வருகிறோம். வடக்கு பிள்ளைகளுக்கு தொழில் வாய்ப்புகள் உருவாக வேண்டும். வடமாகாணத்தில் நாம் 3 கைத்தொழில் வலயங்களை உருவாக்க உள்ளோம். வலுவான உள்ளூர் விமான சேவையை ஆரம்பிக்க நாம் திட்டமிட்டுள்ளோம். கட்டுநாயக்கவில் இருந்து மிக விரைவாக உங்கள் பகுதிக்கு வர முடியும். வடமாகாணத்தை மையப்படுத்திய சுற்றுலாத்துறை மிகவும் கீழ்மட்டத்தில் உள்ளது. நாம் அதற்கான திட்டங்களை வகுத்துள்ளோம். நாம் அனைவரும் ஒன்றிணைந்து பொருளாதாரத்தை சீர் செய்வோம். அப்போது எமது பல பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள முடியும். எமது நாட்டில் தற்போதுள்ள அரசாங்கம் சகல மக்களினதும் அரசாங்கமாகும். எமது நாடு தற்போது இடியப்ப சிக்கல் போன்று காணப்படுகிறது. சர்வதேச ரீதியில் சிக்கல்கள், பொருளாதார ரீதியான சிக்கல்கள், பல வேலை திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டு பாதியில் கைவிடப்பட்டுள்ள சிக்கல்கள் என்று பல சிக்கல்களுக்கு மத்தியில் நாடு சிக்கியுள்ளது. நாம் ஒவ்வொன்றாக ஒழுங்குமுறையின்படி சீர் செய்து வருகின்றோம். நாம் அனைவரும் ஒன்றிணைந்து மிகவும் அழகான நாட்டை கட்டியெழுப்ப முடியும்.
තබන ලද පියවර ඉතාමත් ශක්තිමත් පියවරක්.
அதற்காக.
இது நாள் வரைக்கும் எங்களுக்கு பெரிதாக தொல்லை கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்திய மீன்பிடி படகுகளையும் கூட அகற்றுவதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் நாங்கள் எடுக்கின்றோம். இன்றைக்கு நாட்டில் எடுத்துக்கொண்ட 50,000க்கு அதிகமான சிறிய படகுகள் இருக்கின்றது. ஆழ்கடல் படகுகள் எங்களுக்கு கிடையாது. ஆனால் இன்றைக்கு கரையோர பிரதேசங்களை நாங்கள் பார்க்கின்ற பொழுது முன்னர் எடுத்துக்கொண்டால் கரையை தேடி மீன்கள் வரும். ஆனால் இன்றைக்கு அப்படி அல்ல. வெகு வேகமாக இன்றைக்கு மீன்கள் தூரத்தை நோக்கி ஓடி சென்று விட்டன. அப்படியாக இருந்தால் நாங்கள் ஆழ்கடல் மீன்பிடி மூலமாகவே நாளைய உலகத்தை அல்லது நாளைய எங்களுடைய கடல் தொழிலை மேம்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது.